Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த மாம்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி பணிச்சியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுராந்தகம் அடுத்த மாம்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு பிடாரி பணிச்சியம்மன் ஆலய ஜீனோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. 26ஆம் தேதி காலை 8 மணிக்கு கணபதி ஹோமம், ஸ்ரீ லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் நடைபெற்றது. 27ஆம் தேதி காலை 6 மணிக்கு வாஸ்து சாந்தி பிரவேச பள்ளி கிராமம் சாந்தி, புனித நீர் எடுத்தல், உற்றுமான் எடுத்தல், கரிகோளம், புதிய சிலை விக்கிரகங்கள் உலா, புதிய சிலை கண் திறத்தல், சிலை பிரதேசத்தை யாகசிலை நிர்மாணம் முதல் கால பூஜை நடைபெற்றது. 28ஆம் தேதி இரண்டாம் கால பூஜை, வேள்வி பூரண ஊதி, தீபாரதனை கடன் புறப்படுதல், 8:30 மணிக்கு மகா கும்பாபிஷேகம், தீபாவளி மகா அபிஷேகம், பிரசாதம் போன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினர் சரளா தனசேகரன் உட்பட ஏராளமான கலந்து கொண்டனர். சர்வ சாதகம் டி அருணாச்சல கார்த்திகேயன் சிவாச்சாரியர் சிறப்பாக செய்து வைத்தார்.